அடுத்தபடியாக நீதித்துறை ஊழியர் சங்கத்தை ஹோல்சேல் சுபைரா பவானி.
கொஞ்சம் வழி விட்டு. கொஞ்சம்
பின்னாடி.
ஐயா, அப்படியே ரோட்டே மட்டும்.
கொல்கத்தாவில் நடந்த மருத்துவருக்கு நடந்த ஒரு கோர சம்பவத்துக்காக நம்ம வந்து இந்த இடத்துல ஒண்ணு கூடியிருக்கிறதுக்கு வந்து அனைவருக்கும் வந்து வீரம் பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு டாக்டருக்குன்னு இல்லை, குழந்தையில இருந்து ஒரு சாவ போற கிழவி வரைக்கும் நடக்கிறது தான். டாக்டருக்கு மட்டும் இல்லை, இந்த வீட்டை விட்டு வெளியே கால் எடுத்து வச்சாலே பெண்களுக்கு நடக்கிறது, வீட்டுக்குள்ளேயுமே நடக்கிற கொடுமைகள் தான் இது. பல இது வெளியவே வர்றதில்லை. இதுக்கு முதல்ல அரசு எடுத்த, அரசுன்னு சொல்ல முடியாது, நீதிமன்றம் எடுத்தது நிர்பயா ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டெல்லியில நடந்தது பெரிய அளவுல பேசப்பட்டது. நிர்பயா ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. ஆனா நிறைய கேஸ்ல பார்த்தோம்னா இந்த ஜுவனைல்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. மைனரா இருக்கிறதுனால அவங்கள எல்லாத்தையுமே விட்டுருவாங்க. அவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையா 3 வருஷம் வந்து அவங்கள வந்து ஒரு ஜெயில போட்டு அவங்களுக்கு சீர்திருத்த பள்ளியில வந்து இன்னும் நல்லா ட்ரெயின் அப் பண்ணி என்ன நல்லா கொடுமைப்படுத்த முடியுமோ வெளியே போய் பண்ணுப்பா அப்படிங்கிற மாதிரி ஜுவனைல் ஆக்ட்னு ஒண்ணு போட்டு அனுப்பிடுவாங்க. இதுக்கு வந்து வெளிநாட்டுல இருக்கிற மாதிரி உச்சகட்டமான அதிகபட்சமான தண்டனை மரண தண்டனை. அந்த செகண்ட்ல ப்ரூவ் ஆச்சா, DNA test prove ஆச்சா, அந்த டைம்ல வந்து தண்டனை கொடுக்கணும், யாரா இருந்தாலும் சரி. இது நடந்திருக்கு. ஒரு தாயே வந்து மகனே பண்ணதுக்கு வந்து தாயே வந்து மகனை தூக்குல போட்டிருக்கா. இது வெளிநாட்டுல எல்லாம் நடந்திருக்கு. நம்ம நாட்டுல நடக்குமாங்கிறது வந்து சந்தேகமா தான் இருக்கு. இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்த போராட்டங்கள் இந்த மாதிரி எடுத்து முன்னெடுத்து பண்ணாதான் அரசு வந்து முன் வந்து இதற்கு உண்டான ஒரு தீர்வை வந்து நமக்கு கொடுக்கும். இங்க வந்திருக்கிற தோழர்கள் அனைவருக்கும் வீரம் சேர்ந்த வாழ்த்துக்களை.